தென் தமிழகத்திலே தேவர் சமுதாயத்தினர், தேவேந்திரகுல சமுதாயத்தினர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகளை மீண்டும் நிறைய பேசுறாங்க. நல்லபடியே மக்களாக தேவர் தேவேந்திரகுல சமுதாயத்தினர் எப்படி இருக்கிறாங்க? மக்களா எப்படி இருக்கிறாங்க?
மக்களாக இப்ப நாங்க அங்கதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த சிக்கலுமே இல்லையே, நாங்க ஒன்றுபட்டு தான் நிக்கிறோம். அது இந்த சாதி அடிப்படையில அமைப்பு வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் இந்த முரண்பாடுகள், அவர்களால் உருவாக்கி விடப்படுகிற முரண்பாடுகளை தவிர, இப்ப திருமா திருமாறன்ஜின்னு ஒரு தலைவர் இருக்கார் பாருங்க, நல்ல பேசிக் கொண்டிருக்கிறார், நல்ல இணக்கமா பேசுறார். அதே போல போனார் சமுதாயம் என்று பூமிராஜன் மதுரையில் இருக்கிறார், தேவேந்திரகுல மக்களோட நல்ல இணக்கமா இருக்கிறார். அண்ணன் தம்பிங்கிற நிலைக்கு வந்துட்டோம். இந்த சாதி அமைப்பு தலைவர்கள் தான். இல்ல அப்படி அப்படி தேவர் காலடி மண்ணு அப்படின்னு சொன்னா அவருக்கு மட்டும் சொந்தமான மண்ணா என்கின்ற வினா வருது இல்ல.
ஓகே,
நம்ம அதை அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது, அதை ஏற்க முடியாது.
சரிங்க சார்.
அது எந்த பிரிவு தலைவராக இருந்தாலும் சரி. இப்ப இமானுவேல் சேகரன் காலடி மண்ணு என்று சொன்னாலும் அதை ஏற்க முடியாது. ஆஹ் தேசிய தலைவர், தேசிய தலைவர், இப்ப தேசிய தலைவர் தேசிய தலைவர் நாங்க சொல்லிட்டு இருக்கிற வேற ஒரு தலைவரா இல்லையா?
ம்,
உங்களுக்கு தெரியும். என் தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட போய் உங்களுடைய தேசிய தலைவர் யாருன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு சொல்லுங்க பார்ப்போம்.
நிச்சயமா
அந்த சிக்கல் வருது இந்த படத்தினால. இப்ப செந்தமிழர் சீமான்ட்ட போய் தேசிய தலைவர் என்றால் யார் என்று கேட்டா யார சொல்லுவாரு?
புரியும். அதுல இமானுவேல் அவர்கள் வந்து கால் மேல கால் போட்டாரு தேவர் முன்னாடி, இப்படின்னு இப்படி ஒரு கருத்து இன்னும் பேசிட்டு இருக்கிறாங்க. இது இது போன்ற விஷயங்கள்ல இன்னும் ஒரு ஒரு தெளிவு கிடைக்காம இருக்கிறது இன்னும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
கால் மேல் கால் போட்ட அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை க கற்பனையில சொல்லுவாங்க.
ம் ம்
வந்து அதை சமாதான கூட்டது. ஏன்னா அதுல பங்கெடுத்தவர்களோட நான் நெருக்கமான தொடர்புல இருந்த பிற்காலத்துல என்ன நடந்ததுன்னா, துண்டறிக்கை அடித்து நாட்டு மக்களுக்கு கொடுப்போம்னாங்க.
ம் ஓ ஓ
அப்ப ஐயா அவர்கள் துண்டறிக்கையை அடித்து கொடுப்பதில் இன்னும் ஒரு ரெண்டாவது இமானுவேல் சேகரனுடைய இந்த தலைமையை ஐயா அவர்கள் தொடக்கத்திலிருந்து அதுல ஏற்கலை, அது மறுத்து பேசிக் கொண்டிருந்தாரு.
ம் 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 ம்
அவர் வேறு ஒரு தலைமை அங்க கொண்டு வரணும்னு விரும்பி பேசியதா சொன்னாங்க. சரி, மறுபடி மறுபடி அதுக்குள்ள போய் மறுபடி சிக்கலை உண்டு பண்ண வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
தென் தமிழகத்திலே தேவர் சமுதாயத்தினர், தேவேந்திரகுல சமுதாயத்தினர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகளை மீண்டும் நிறைய பேசுறாங்க. நல்லபடியே மக்களாக தேவர் தேவேந்திரகுல சமுதாயத்தினர் எப்படி இருக்கிறாங்க? மக்களா எப்படி இருக்கிறாங்க?
மக்களாக இப்ப நாங்க அங்கதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த சிக்கலுமே இல்லையே, நாங்க ஒன்றுபட்டு தான் நிக்கிறோம். அது இந்த சாதி அடிப்படையில அமைப்பு வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் இந்த முரண்பாடுகள், அவர்களால் உருவாக்கி விடப்படுகிற முரண்பாடுகளை தவிர இப்ப மக்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகளா பழகி கை கொடுத்து அவர்களுடைய நல்ல அவங்க இல்லத்தினுடைய நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போக வர அந்த மாதிரியான நிகழ்வுகள் நிறைய நிகழ்ந்து கொண்டிருக்கு. நானே இப்ப என்னையே நீங்க எடுத்துக்கொள்ள கொள்ளலாமே. இப்ப அண்மையில நம்முடைய கவின் படுகொலை நடந்தது பாருங்க. அந்த நேரத்துல நீங்க சொல்ற சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகள் இருவர் காதலர் கவின் படுகொலைக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒரே சமுதாயத்தை சார்ந்த அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ரெண்டு பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட தூத்துக்குடியில. ஆனா இவர்களை காப்பாற்றி திருமணம் செய்து வச்சு இன்றைக்கு நல்லபடியா வச்சிருக்கிறோமே, அது எல்லோரும் எங்களை பாராட்டுறாங்க. எங்களை பார்க்கிற பொழுது பேரரசு நல்ல வேலை செஞ்சிருக்கீங்களே, எவ்வளவு பரபரப்பான சூழ்நிலை, பதட்டமான சூழ்நிலை, கவின் படுகொலை, அந்த நேரத்துல எங்க பிள்ளைக்கு நீங்க எங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வச்சிருக்கீங்களே, முறைப்படி அந்த திருமணத்தை பதிவு செய்து விட்டு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கீங்க, பாதுகாத்து வச்சிருக்கீங்களே, இன்றைக்கு பாராட்டுதான் செய்யறாங்க. இந்த ஒரு தமிழனா இருந்து நம்ம அந்த கடமை செய்யணும்.
உங்களை போலவே இப்ப நீங்க தேவர் சமுதாயத்தோடு இணங்கி போகக்கூடிய ஒரு புரிதலோட இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கீங்க. உங்களை போன்ற தலைவர்கள் அந்த சமுதாயத்துல அவர்களோட நீங்க அவர்களை குறிப்பிடணும்னா இருக்கிறாங்களா? யாரை குறிப்பிடுவீங்க?
இப்ப திருமா திருமாறன்ஜின்னு ஒரு தலைவர் இருக்கார் பாருங்க, நல்லா பேசிக் கொண்டிருக்கிறார், நல்ல இணக்கமா பேசுறார். அதே போல கோனார் சமுதாயம் என்று பூமிராஜன் மதுரையில் இருக்கிறார், தேவேந்திர மக்களோட நல்ல இணக்கமா இருக்கிறார். அண்ணன் தம்பிங்கிற நிலைக்கு வந்துட்டோம். இந்த சாதி அமைப்பு தலைவர்கள் தான் அவர்கள், இந்த கூலிப்படைன்னு சில அமைப்புகள் இருக்காங்க, அவர்கள் தான் இதை ஊதி பெருக்கிறாங்களே தவிர எந்த மக்களும் இன்றைக்கு சாதி சண்டையை விரும்பவில்லை, சாதி சண்டைக்கு தயாராக இல்லை. எல்லாம் அறிவியல் வளர்ச்சி, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், அரசியல் அதிகார முறைக்கு பயணிக்கிற அந்த நிலைக்கு வந்திருக்கிறமே தவிர மக்கள் வந்து அங்க சாதி சண்டை விரும்பல, சாதி சண்டைக்குள்ள மக்கள் வரவும் இல்லை.
ஓகே. ஆனா நீங்க ஒரு சில விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, தலைவர்கள் இப்படி இருக்கிறாங்க, ஓகே, மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இதை தாண்டி அஹ் இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாக தலைவர்களாக சில பேர் அடையாளம் காணப்பட்டார்கள் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இங்க முத்துராமலிங்க தேவர் ஆகட்டும், இங்க இமானுவேல் சேகரனார் ஆகட்டும், இது போன்ற தலைவர்களை அஹ் மற்ற குடியினர் அவர்களை போற்றக்கூடிய அந்த போக்கு இருக்குதா?
இல்ல அந்த போக்கு வளர்ந்து கொண்டு வரதை நீங்க பார்க்கலாமே.
ம்
இப்ப அந்த போக்கு இப்ப தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்களே ஐயா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடிய காட்சிகளும் தென் மாவட்டங்களா அரங்கேற்கும். ஏன் புதிய தமிழன் கட்சியின் தலைவர் மருத்துவர் மதிப்புக்குரிய கிருஷ்ணசாமி ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா சிலைக்கு மாலை அணிவித்தாரா இல்லையா? அதே போல தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அந்த மக்களை அரவணைத்து இன்றைக்கு வழி நடத்துறாரா இல்லையா?
ம்
ஐயா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை போடுகிற அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? எனவே ஆஹ் ஒரு சமூக நல்லிணக்கம் தமிழ் இனத்தின் ஓர்மைக்கு இன்றைக்கு ஒரு ஒரு நல்ல சூழல் பிறந்திருக்கிறது.
ஓகே.
அதுல நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை பேசி குட்டையை குழப்ப வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா இப்ப நீங்க சொல்ற இந்த இது இது போன்ற ஒரு இணக்கமான ஒரு சூழல் ஒவ்வொரு முறை உருவாகும் பொழுதும் அதை வந்து ஒரு ஒரு கருத்து இப்படி வந்திருக்கு வருது. அப்படி உருவாகும் பொழுது ஒரு திரைப்படம் வந்து அதை மீண்டும் கிளறிடுது. உதாரணமா அன்றைய தினத்துல தேவர் மகன் திரைப்படம் வந்து அஹ், மீண்டும் இந்த மாதிரி ஒரு போக்கை வந்து கிளறிடுச்சு. இன்றைக்கு உங்களுடைய மருமகன் அஹ், மாரி செல்வராஜ் மீது இதே போல இதே போன்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. நல்லா போயிட்டு இருக்கிறாங்க, ஆனா இது மாதிரி ஒரு படம் வரும்பொழுது வீணா அது அது ஒரு பேசு பொருளாகுது, அது தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. உங்க கருத்து என்னவா இருக்கு?
இல்ல, நான் அந்த படத்தை நான் பார்க்கல. அந்த படத்தில் வைத்திருக்கிற பெயர் ஆங்கில பெயர், அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
சரி.
அவரு காளமாடன் என்றே பெயர் வைத்திருக்கலாம்.
ஆ.
ஏன்னா அவர் ஏற்கனவே எடுத்த நான்கு இந்த படங்களுக்கு நல்ல தமிழ்ல தான் பெயர் வச்சாரு.
ஓகே.
நல்ல தமிழ் உணர்வாளர் தான் மாரி செல்வராஜ். நான் பைசன் அப்படின்னு இந்த ஆங்கில பெயரை நாங்க ரெண்டாயிரத்தி நாலு தமிழ் பாதுகாப்பு இயக்கம், அது தொல் திருமாவளவன் அவர்களும் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் இணைந்து நடத்திய அந்த இயக்கத்திலிருந்து நான் அதுல தெளிவா இருக்கிறேன்.
ம்.
ஆனா அந்த படத்தை நான் பார்க்கல. ஆனா பார்த்து விட்டு வருகிற பெரும்பான்மையான மக்கள் படம் சிறப்பா எடுத்திருக்கிறாரு, வரலாற்று பதிவுகளை எடுத்திருக்கிறாரு, அதுல இன்னும் பெரிய பிழை இருப்பதா தெரியலன்னு சொல்றத நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்.
எனவே அந்த படத்தை பார்க்காம அதுல உள்ளுக்குள்ள போய் கருத்து சொல்ல நான் விரும்பல.
ம். நிச்சயமாக. இதே போன்று இறுதியாக ஒரு கேள்வியானா, அஹ், தேவர் மகன் திரைப்படத்துல வந்து அஹ், கமல் தேவர் தேவேந்திரர் முரணதான் வைக்க எண்ணினார். ஆனா அது அது மேலும் சிக்கலாயிடும் சொல்லிட்டு தேவரை பற்றி மட்டுமே வைத்தாரு அப்படிங்கிற பேச்சுகள் இப்ப வந்தது. அதுல அவர் வந்து அந்த போற்றி பாரடி பெண்ணே அப்படிங்கிற அந்த பாடல் வை வைத்ததை வந்து அஹ், இன்னும் பலரால் ஏற்க முடியல அப்படின்னு. அது போன்ற ஒரு பாடல் வைப்பதை வந்து ஏற்க முடியாத ஒரு மனநிலையில் மற்றவர்கள் இருக்கிறாங்களா? அப்படி இருக்கிறாங்கன்னா அது சரியா தவறுங்களா?
இல்ல, அப்படி அப்படி தேவர் காலடி மண்ணு அப்படின்னு சொன்னா அவருக்கு மட்டும் சொந்தமான மண்ணா என்கின்ற வினா வருது இல்ல.
ஓகே.
நம்ம அதை அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது, அதை ஏற்க முடியாது.
சரிங்க, சரி.
அது எந்த பிரிவு தலைவராக இருந்தாலும் சரிதான். இப்ப இமானுவேல் சேகரன் காலடி மண்ணு என்று சொன்னாலும் அதை ஏற்க முடியாது.
ம், ம்.
அந்த வகையில திரைப்படங்களை இணை இப்ப இப்ப பொதுவான ஒரு அன்பு வேண்டுகோள், திரைத்துறையினர் இந்த சாதிய சிக்கல்களை மீண்டும் மீண்டும் கிளறுகிற கிளறுகிற அந்த காட்சிகளை, அந்த கதை கூறுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
உங்களுக்கு தெரியும், ராசு படையாச்சின்னு ஒரு படம் தயாரிக்க முற்பட்டாங்க, விஜயகாந்தே நடிக்க மாட்டேன்ட்டார்.
ம், ம்.
தேவர் மகன் திரைப்படத்துக்கு பிறகுதான் இல்லையா?
ஓகே.
அதனால நம்ம மறுபடி மறுபடியும் அந்த சாதிய முரண்பாடுகளை கிள்ளி கிளறி அதை பூதகரமாக்கி கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை.
ஆமா.
நம்ம ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்கு எத்தனையோ தமிழ்நாட்டு உரிமைகளை நம்ம இன்னைக்கு இழந்திருக்கிறோம் இல்லையா?
ம்.
இந்த ஆளுகின்ற திராவிட அமைப்பினர் ஒரு காலத்துல திராவிட நாடு கேட்டாங்க, சரி அது இல்லைன்னு கை கூடலன்னு கைவிட்டாங்க.
ம்.
ஆனா இருக்கிற உரிமையை நம்ம இழந்திருக்கிறோம். அதுக்கு எல்லா தமிழர்களும் ஒன்றுபட்டு நின்று போராடமே தவிர ஒருத்தருக்கு ஒரு இப்ப காவிரி சிக்கலை விட்டு விட்டு, முல்லை பெரியாரை விட்டு விட்டு, அந்த கச்சத்தீவை விட்டு விட்டு, தமிழ் ஆட்சி மொழி பயிற்று மொழி அந்த கொள்கை கோட்பாடுகளை கைவிட்டு விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பட்டு கொண்டு அடித்து கொண்டு பிடித்து கொண்டு பிரிந்து பிரிந்து போகிறதுல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு நலன்கள் பேர் இழப்புகளுக்கு உள்ளாகும். எனவே அதை தவிர்ப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக ஐயா. அ ஒரு திரைப்படத்தை அண்மையில் அ இப்ப தேசிய தலைவர்னு ஒரு திரைப்படம் தேவர் குறித்து வருகிறது. அதே போன்று காடுவெட்டியார் அவர்கள் பற்றின ஒரு திரைப்படத்தை கௌதமன் அவர்கள் எடுத்திருந்தார்.
அந்த தேவர் ஒரு நிமிடம், அந்த தேவர் திரைப்படம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியில அங்கேயே சண்டை வந்துட்ட
ஆமா.
பாத்தீங்களா இல்லையா? அந்த நவமணி என்கின்ற ஒரு பெரியவருக்கும் அந்த திரைப்படத்தை இயக்குன இயக்குனருக்கும் எவ்வளவு பெரிய சண்டை வந்துச்சு.
பார்த்த அது கற்பனைன்னு போட வேண்டாம். ஆ.
சண்டையே வரக்கூடாதுங்கிறோம் நாம. எந்த சமுதாயத்திலையும் சண்டை வரக்கூடாது.
ஓகே.
அது வந்து ஒரு சமுதாயத்தில் சண்டை வந்துச்சா இல்லையா, அப்புறம் அந்த படம் எப்படி இருக்குன்னு வந்தாதான் தெரியும் நமக்கு.
ம், ம். அதான் கற்பனைன்னு போடுவதற்கு போடுவது வந்து அப்படி போட வேண்டாம்னு சொல்லி அந்த ச- அந்த சர்ச்சை இருந்தது, அந்த சண்டை இருந்தது.
இல்ல கற்பனைன்னு போட்டா தான் அந்த தணிக்கை குழு வந்து ஒப்புதல் தரும்.
ஆமா, ஆமா.
அதனால அவர் கற்பனைன்னு ஒரு ஒரு சொல்ல அப்படி போட்டுக்கிடுவாங்க. ஆனா வரலாற்றை தான் எடுக்கிறாங்க.
ஆமா.
அப்ப ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி நம்ம தெய்வ திருமகன், அந்த பெயர் என்ன? தெய்வ திருமகனா
ஆமா, ஆமா.
அந்த படத்தின் பேரு? அப்ப கட்டாயம் அதுல இமானுவேல் ஆஹ் தேசிய தலைவர், தேசிய தலைவர்.
இல்ல, படத்தின் பேர் தேசிய தலைவர்.
இப்ப தேசிய தலைவர் தேசிய தலைவர் நாங்க சொல்லிட்டு இருக்கிற வேற ஒரு தலைவரை இல்லையா? உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
என் தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட போய் உங்களுடைய தேசிய தலைவர் யாருன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ. நிச்சயமா.
அந்த சிக்கல் வருது இந்த படத்தினால இல்லையா?
எல்லாருமே. ஓகே.
தேசிய தலைவர் என்றால் உங்களுக்கு தெரியும், நான் பெயர் சொல்ல விரும்பல. இப்ப செந்தமிழர் சீமான்ட்ட போய் தேசிய தலைவர் என்றால் யார் என்று கேட்டா யார சொல்லுவாரு?
புரியும். ம், ம்.
அந்த வினா வருதுல்ல. இப்ப அந்த தேசிய தலைவர் படம் தொடர்பான நிகழ்ச்சியில அங்க இருக்கிறவங்க ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஓகே. ம், ம்.
முத்துராமலிங்க தேவர் ஐயா ஆஹ் புகழுக்கு மகுடம் சூட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த படம் எடுக்கிறாங்க. அங்கேயே அடிக்கடி சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் இல்லையா?
ஆ.
நீங்க பார்த்தீங்கல்ல. ஆக இந்த படம் வந்தால் என்ன நடக்குமோ என்கின்ற அச்சம் ஒட்டுமொத்த தமிழினத்தின் ஓர்மையை விரும்புகிற, அதற்காக களமாடுகிற என் போன்றவர்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஆமா, ஆமா. நிச்சயமாக. ஆனா உங்களை போன்ற பெரியோர்களால் அன்றைய தினம் வந்து ஒரு பீஸ் கமிட்டி அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டது. அஹ் அது போன்ற ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தும் அஹ் இந்த நிலை நீடிக்கிறதா? அன்- அன்றைக்கு அந்த அமைதி பேச்சுவார்த்தையில என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நினைவலைகள்ல இருந்தா ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்துக்குங்க.
இல்ல அந்த இப்ப இப்ப உதாரணத்துக்கு நீங்க சொல்றது தொண்ணூத்தி ஐந்து காலகட்டம் தானே.
ம், ம்.
அப்பொழுது இப்ப நாங்களே எங்க ஊர்ல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு பேர் என்னுடைய தலைமையில கைதாகி சிறையில் இருந்தோம். வெளியே வந்து இரண்டு சமுதாயத்தையும் ஒன்றா கூட்டி ஒரு அமைதி சூழ்நிலையை உருவாக்கி ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அந்த வழக்கிலிருந்து நூத்தி இருபத்தி மூணு பேரும் விடுதலையாவதற்கான அடித்தளம் எல்லாம் போட்டோம்.
ஓ. ம்.
Tamil Nadu அளவுல நடந்தது. ஆனா நாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த சமாதான உடன்படிக்கையின்படி எங்க ஊர்ல இன்றைய வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. எங்களை போன்ற தமிழ் தேசிய அமைப்பினர் Tamil Nadu முழுவதும் அரசனுடைய நடவடிக்கைகளையும் தாண்டி அப்படி ஒரு சமூக நல்லிணக்க ஏற்பாடு செய்தார்கள் என்றால் யாரும் செய்தது மாதிரி தெரியல. அந்த வகையில நாம மீண்டும் மீண்டும் தமிழினத்தின் ஒருமையை தான் வலியுறுத்துகிறோம், விரும்புகிறோம்.
ஓ.
தமிழ் இனம் ஒற்றுமையாகிறதான் Tamil Nadu இழந்த உரிமைகளை மீட்க முடியும், தமிழர்கள் அரசியல் அதிகாரங்களை கைப்பற்ற முடியும் என்ற நம்பிக்கையில நம்முடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து ஆஹ் செய்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக. ஆனா, அன்றைய தினம் அஹ், தலைவர்கள் ஒன்று கூடி இது பற்றி ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு ஒரு பேச்சு இருந்தது இல்லையா? குறிப்பாக இமானுவேலோ இல்ல தேவர் அவர்களோ எல்லாம் இணைந்து பேசுனாங்க இது குறித்து. அதுல இமானுவேல் அவர்கள் வந்து கால் மேல கால் போட்டாரு தேவர் முன்னாடி, இப்படி இப்படி ஒரு கருத்து இன்னும் பேசிட்டு இருக்கிறாங்க. இது இது போன்ற விஷயங்கள்ல இன்னும் ஒரு ஒரு தெளிவு கிடைக்காம இருக்கிறது இன்னும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
கால் மேல் கால் போட்டு அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை க கற்பனையில சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த சமாதான கூட்டத்தை, ஏன்னா அதுல பங்கெடுத்தவர்களோட நான் நெருக்கமான தொடர்புல இருந்த பிற்காலத்துல என்ன நடந்ததுன்னா, துண்டறிக்கை அடித்து நாட்டு மக்களுக்கு கொடுப்போம்னாங்க.
ம், ம். ம். ஓ, ஓ.
அப்ப ஐயா அவர்கள் துண்டறிக்கையை அடித்து கொடுப்பதில் ஒன்றும் ஒரு விளைவு இருக்காது, பட்டியல் பிரிவு மக்களுக்கு படிக்க தெரியாதுன்னு சொன்னதுதான் இவர் ஐயா இமானுவேல் சேகர் இல்ல இல்ல துண்டறிக்கை அடித்து கொடுப்போம், எந்த சமுதாயத்தில் அதிகமா கற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று சொன்னதுலதான் அது வருது.
ம், ம். ம்.
ரெண்டாவது, இமானுவேல் சேகரனுடைய இந்த தலைமையை ஐயா அவர்கள் தொடக்கத்திலிருந்து அதுல ஏற்கலை, அது மறுத்து பேசிக் கொண்டிருந்தாரு.
ஓ. ம், ம்.
அவர் வேறு ஒரு தலைமை அங்க கொண்டு வரணும்னு விரும்பி பேசியதா சொன்னாங்க. சரி, மறுபடி மறுபடியும் அதுக்குள்ள போய் மறுபடி சிக்கலை உண்டு பண்ண வேண்டாம்.
ம், ம்.
ஏன்னா தேசிய தலைவர் படம் அங்கேயே தகராறு வரும்போது திருப்பி நம்ம ரெண்டையும் அந்த அந்த முரண்பாடுகளை பேசினா அது விவாத பொருளாகும், அது வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
புரியுது. ம். ஓகே. நிச்சயமாகங்க ஐயா. அஹ், தொடர்ந்து உங்களுடைய கள செயல்பாடுகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அஹ், நிறைய அஹ், விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இணைப்புல ரொம்ப குறுகின நேரத்துல இணைந்து நிறைய அஹ், தரவுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்துல விரிவாக பேசுவோம். நன்றிங்க.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.